நேயர்கள் அனைவருக்கும் செவியின்ப சங்கீதாவின் அன்பான வணக்கம். சிவகாமி சபதத்தின் பாகம் 3இன் 27ஆம் அத்தியாயம் வெற்றி வீரர். போன அத்தியாயத்துல என்ன பார்த்தோம்? மகேந்திர சக்கரவர்த்தி நான் ரொம்ப எல்லாத்துலயும் சாமர்த்தியசாலின்னு என்னை பத்தி நானே கர்வமா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நீங்க எல்லாமும் அப்படி என்னை பத்தி புகழ்ந்து பாராட்டினீங்க. ஆனா என் கர்வத்துக்கே ஒரு பங்கம் வந்துருச்சு, சிவகாமியை தொலைச்சிட்டேன், படைய வடக்கு வாசல்ல திரட்டுங்கன்னு அப்படி அக்ரோஷமா பேசிட்டாரு. கொஞ்சம் அவமானப்பட்டும் பேசிட்ட மாதிரி தெரிஞ்சது இல்லையா? இப்போ இந்த அத்தியாயத்துல என்ன நடக்குதுன்னு பார்ப்போமா? இப்போ சோழ நாட்டை சேர்ந்த திருவெண்காடு அப்படிங்கிற கிராமமே திமிலோகப்பட்டுக்கிட்டு இருக்கு. பல்லவ சாம்ராஜ்யத்தோட குமார சக்கரவர்த்தி நரசிம்மர் அன்னைக்கு அந்த கிராமத்துக்கு வரப்போறார் அப்படிங்கிற செய்தி தான் அந்த திமிலோகத்துக்கு காரணமா இருக்கணும். தன்னோட ஆருயிர் தோழரான வீர தளபதி பரஞ்சோதியையும் அழைச்சிக்கிட்டு வரப்போறார் அப்படிங்கிற செய்தி வந்ததுல இருந்து அந்த ஊர்ல இருக்கிறவங்க யாரும் பூமியிலேயே நிக்கல. 2 நாளைக்கு முன்னாடி பாண்டிய சைன்யத்துக்கும் பல்லவ சைன்யத்துக்கும் கொள்ளிடக்கரையில பெரும் போர் நடந்ததை பத்தி அந்த கிராமவாசிகள்லாம் கேள்விப்பட்டிருந்தாங்க. பாண்டியன் ஜெயந்தவர்மன் தோல்வி அடைஞ்சு புறமுதுகு காட்டிட்டு ஓடினதை பத்தியும் எல்லாரும் தெரிஞ்சு வச்சுட்டு இருந்தாங்க. அந்த யுத்தத்தோட காரணமா கொள்ளிட நதியில தண்ணீர் பிரவாகம் ரத்த வெள்ளமா மாறி ஓடினதையும் நேர்ல பார்த்தவங்க வந்து அவங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. பாண்டிய சைன்யம் பல்லவ சைன்யத்தை விட பெருசு அப்படிங்கிறதும், மாமல்லர் பரஞ்சோதி இவங்களோட வீர சாகச செயல்கள்னாலேயே பாண்டிய சைன்யம் தோல்வி அடைஞ்சு சிதறி ஓடுச்சுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா போச்சு. அப்பேற்பட்ட வீராதி வீரர்கள் வராங்க அப்படின்னாலே அந்த கிராமங்கள் அப்படியே தலை தெரியாத ஆனந்தத்துல மூழ்கி இருந்ததுல வியப்பொண்ணும் இல்லைல்ல. ஏற்கனவே அந்த கிராமவாசிகளுக்கு முன்னையே ஒரு வகையான அதிர்ஷ்டம் கைகூடி இருந்தது. 10 நாளைக்கு முன்னாடி அந்த கிராமத்துக்கு திருநாவுக்கரசு பெருமான் விஜயம் செஞ்சிருந்தார். அப்பர் அவர் வந்திருந்தார். அதனால ஆலய பிரகாரங்கள்ல அந்த பெரியார் தன்னோட திருக்கைகள்னாலேயே புல் செதுக்கிற திருப்பணியை வேற நடத்தினதோட இல்லாம மாலை நேரத்துல அந்த ஆலய மண்டபத்துல தன்னோட தேனிசை பாசுரங்களை சீடர்களை கொண்டு பாட சொல்லியிருந்தார். அந்த மாதிரி சிவானந்தத்திலையும் தமிழ் இன்பத்திலையும் ஆழ்ந்திருந்தவங்களுக்கெல்லாம் சக்கரவர்த்தி திருக்குமாரரும் அவரோட வீர தளபதியும் வரப்போற செய்தி மேலும் குதூகலத்தை உண்டாக்கிச்சு. ஏதாவது ஏற்கனவே திருநாவுக்கரசு பெருமான்ல தமிழ் இன்பத்தெல்லாம் அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. இப்ப குமார சக்கரவர்த்தி பரஞ்சோதி வேற பார்க்க போறோங்கிறோம், அவங்க சந்தோஷம் அப்படியே எல்லை இல்லாம போயிருச்சு. திருநாவுக்கரசரை தரிசிக்கிறதுக்காகவே மாமல்லரும் பரஞ்சோதியும் வர்றதாக ஒரு வதந்தியும் பரவி இருந்தது. ஆனா நமச்சிவாய வைத்தியர் வீட்டை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் மட்டும் உண்மையிலேயே அவங்க வர்றதோட காரணம் இன்னதுன்னு தெரிஞ்சிருந்தது. பரஞ்சோதியோட அருமை தாயார் அந்த அம்மா அந்த வீட்டுலதான் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது தளபதி பரஞ்சோதியும் அவரோட தோழரும் திருவெண்காட்டுக்கு வர்றதுக்கு வேற காரணம் எதுக்காக தேடணும்? அதனால அந்த கிராமத்துல மத்த எல்லா வீட்டை விட நமச்சிவாய வைத்தியரோட வீட்டுல குதூகலமும் பரபரப்பும் அதிகமா இருந்ததுங்கிறத சொல்ல வேண்டியது இல்லைல்ல. எப்பவுமே ஒரு சாதாரணமா சாந்தமா இருக்கிறவர் தான் நமச்சிவாய வைத்தியர். ஆனா அன்னைக்கு வீட்டுக்குள்ளேருந்து வெளியிலையும் வெளியிலேருந்து உள்ளேயும் 100 தடவை போயிட்டு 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 வராரு. அவரோட ஒய்ஃப் என்ன பண்ணாங்க, தன்னோட பொண்ணு உமையால ஆடை ஆபரணங்களால அப்படியே அலங்கரிச்சு அப்படியே பயங்கர ஸ்ரத்த எடுத்துக்கிட்டு பொண்ணை அப்படியே மேக்கப் போட்டு தயார் பண்றாங்க. உமையாளோட தம்பியும் தங்கைகளும் அவளை பரிகாசம் செய்யறதுல ரொம்ப தீவிரமா இருக்காங்க.
உமையாளோட உள்ளமும் அப்படியே பெரும் புயல் அடிக்கும் போது கொந்தளிக்கிற அலைக்கடல் எப்படி இருக்கும் அந்த மாதிரி கொந்தளிச்சுக்கிட்டு இருக்குது. பரஞ்சோதியோட அம்மா அப்படியே கண்ணீரும் கம்பளையுமா தன்னோட ஏக புத்திரனை எதிர்பார்த்துட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. இங்க இப்படி இருக்க திருவெண்காட்டுக்கு ஒரு யோசனை தூரத்துல வந்துகிட்டு இருந்த மாமல்லரும் பரஞ்சோதியும் அப்படியே வந்துகிட்டு இருக்கும்போது இங்க ரெண்டு பேருக்குள்ளேயே மாமல்லர்கிட்ட உற்சாகம் அதிகமா தெரியுது. பரஞ்சோதியோட முகத்துல சோர்வு அதிகமா இருந்ததோட அவரோட குதிரை அடிக்கடி பின்னால தங்கிடுது. அவரை மாமல்லர் அவ்வப்போது அப்படி அப்படியே பரிகாசம் செஞ்சு செஞ்சு விரைவுபடுத்துறாரு. இது என்ன தளபதி, உங்களோட குதிரை ஏன் இப்படி பின்வாங்குது? உங்களோட அவசரம் அந்த குதிரைக்கு தெரியலையே, குதிரைகளை வேணும்னா மாத்திக்கலாமா? உங்களோட முகம் ஏன் இவ்வளவு பிரகாசமா இருக்குது? இது என்ன, உங்களோட காதலியை காண போறீரா, கொலைகளத்துக்கு போறீரா? பயப்படாதீங்க, நான் நல்ல வார்த்தை சொல்லி உமையாள் உன்னை அதிகமா தண்டிக்காம பாத்துக்கிறேன் அப்படி இப்படின்னு கிண்டல் கேலி வேற பண்றாரு. பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு கடைசியா பரஞ்சோதியால பொறுக்க முடியாம போனோடனே, ஐயா என்னுடைய மனநிலையை தெரிஞ்சுக்காம தயவு செய்து புண்ணுல அப்படியே வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சுற மாதிரி ஏதாவது பேசிக்கிட்டே வராதீங்க. உண்மையாவே எனக்கு இங்க வர்றதுக்கு விருப்பமே இல்லை. நீங்க வற்புறுத்துனதுனால நான் வேற வழி இல்லாம அதுக்கு சரின்னு சொல்லிட்டேன். ஏன் சரின்னு சொன்னோன்னு இப்ப வருத்தமா இருக்கு உங்களுக்கு, புண்ணியமா போட்டோம், இப்போவாவது நான் திரும்பி போறதுக்கு அனுமதி கொடுங்க. நீங்க எனக்காக போய் எங்க அம்மாவை பார்த்து நான் சௌக்கியமா இருக்கேன், ஆனா அவருக்கு நான் கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியல, அதனால அவரை பார்க்க வெட்கப்பட்டுக்கிட்டு நான் வராம நின்னுட்டேன்னு சொல்லிடுங்க அப்படிங்கிறாரு. இந்த மாதிரி உணர்ச்சி ததும்புன குரல்ல பரஞ்சோதி சொன்னதை கேட்டு மாமல்லருக்கு அப்படியே ஒரு மாதிரி திடுக்குன்னு ஆயிப்போச்சு. தளபதி, உங்களோட தாயாருக்கு நீங்க என்ன வாக்குறுதி கொடுத்தீங்க, அது ஏன் நிறைவேற்ற முடியல அப்படின்னு கவலையா கேட்கிறாரு. பிரபு, எதுக்காக நான் பிறந்த ஊரையும் வீட்டையும் விட்டு கிளம்புனேன்னு உங்களுக்கு சொன்னேனே, அது ஞாபகம் இல்லையா? எங்க மாமா நமச்சிவாய வைத்தியர் இருக்காரே, அவரோட பொண்ணு உமையாள் நல்ல கல்வி கேள்விகள்லாம் சிறந்த பொண்ணு. அந்த பொண்ணை படிப்பறிவே இல்லாத எனக்கு கட்டி கொடுக்க அவர் பிரியப்படலை. அதுக்காக கல்வியிற் கரையில்லாத காஞ்சிமா நகருக்கு போய் அங்க திருநாவுக்கரசர் பெருமானோட திருமணத்துல சேர்ந்து படிச்சு சகலகல வல்லவனா திரும்பி வரணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் நான் புறப்பட்டு வந்தேன். ஆனா நடந்தது என்ன, போனது மாதிரியே இன்னும் படிப்பறிவு இல்லாதவனா தான் திரும்பி வந்திருக்கிறேன். திருநாவுக்கரசர் பெருமான கண்ணால கூட பாக்கல அப்படின்னு பரஞ்சோதி சொல்லி வந்தப்போ நரசிம்மருக்கு கலகலன்னு சிரிப்பு வந்துருச்சு. பல்லவகுமாரா, உங்களோட சிரிப்பு என் உள்ளத்துல நெருப்பா எரியுது. வடக்கு போர் முனையிலேருந்து சக்கரவர்த்தி என்ன உங்ககிட்ட அனுப்புன போது நீங்க எனக்கு கல்வி கற்பிக்கபடி சொல்லி அனுப்புனாரு. ஆனா நீங்க எனக்கு கல்வி கற்பிக்கவும் இல்ல, நானா ஏட்ட கையில எடுக்கிறதுக்கும் விடல. எப்பவாவது கொஞ்ச நேரம் கிடைச்சா அந்த நேரத்துல ஆயனர் குமாரிய பத்தி பேசி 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 பொழுத போக்கிட்டீங்க. ஐயோப்பா, ராஜ குலத்தவங்க மாதிரி சுயநலக்காரர்களை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சோகம் ததும்னு குரல்ல பரஞ்சோதி சொன்னோடனே குமார சக்கரவர்த்தி இன்னும் உரத்த சப்தத்தோட சிரிக்கிறாரு. மாமல்லரும் பரஞ்சோதியும் திருவெண்காட்டை போய் சேர்ந்தப்போ கிராமத்தோட முகப்புல அவங்களுக்கான சிறப்பான வரவேற்பு காத்துக்கிட்டு இருந்தது. அப்போ மாமல்லருக்கு முன்னாடி ஒரு நாள் மண்டபப்பட்டு கிராமத்துல நிகழ்ந்த வரவேற்பு காட்சியும் அன்னைக்கு ஆயனரும் சிவகாமியும் முக்கியமா வரவேற்புக்குரியவர்களா இருந்ததும் தன்னை இன்னாருன்னு தெரிவிச்சுக்காமையே அவங்கள பின்தொடர்ந்து போனதும் ஞாபகத்துக்கு வருது. ஆகா, அதுக்கப்புறம் எத்தனை எத்தனை சம்பவங்கள் நடந்து போச்சு போ. இதுக்குள்ள கண்ணபிரான் மண்டபப்பட்டு கிராமத்துக்கு போய் கொள்ளிடக்கரை சண்டையை பத்தியும் பாண்டியன் புறமிதுகிட்டு ஓடுனதை பத்தியும் சொல்லியிருப்பான். சிவகாமி எவ்வளவு மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பா, எவ்வளவு கர்வத்தோட தன்னோட வருகையை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பா. இந்த தடவை அவளும் மற்ற கிராமவாசிகளுடனேயே வந்து நம்மளை வரவேற்பாளா மாமல்லர் இத்தகைய மனோராஜ்ய பகற்கனவுகள் அப்படியே ஈடுபட்டு இருக்கிறாரு. அப்போ திடீர்னு குமார சக்கரவர்த்தி நரசிம்ம பல்லவேந்திரர் வாழ்க, கங்க மன்னனையும் மதுரை பாண்டியனையும் போரில் புறங்கண்ட வீர மாமல்லர் வாழ்க, வீராதி வீரர் தளபதி பரஞ்சோதி வாழ்க வாழ்க அப்படிங்கிற மாதிரியான கோஷம்லாம் அப்படியே வானம் எட்டுற அளவுக்கு தூள் பறக்குது. அதுல மாமல்லரோட பகல் கனவெல்லாம் களைஞ்சு திருவெண்காட்டு கிராமத்துக்கு நம்ம வந்து சேர்ந்துட்டோம் அப்படிங்கிற சுய நினைவுக்கு மாமல்லரை அந்த கோஷங்கள் கொண்டு வந்து சேர்க்குது. மாமல்லரும் பரஞ்சோதியும் திருவெண்காட்டுக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. இப்ப மேற்கொண்டு என்ன நடக்கும்? ஆக கண்ணபிரான மண்டபப்பட்டு கிராமத்துக்கு மாமல்லர் அனுப்பியிருக்கிறாரா? சிவகாமியும் ஆயனரையும் விசாரிச்சுட்டு சிவகாமி கிட்ட இவர் ஜெயிச்ச கதையெல்லாம் சொல்லிட்டு வர சொல்லி அனுப்பியிருக்கிறார் போல் இருக்கு. அந்த மண்டபப்பட்டுக்கு தாம் போய் சேர்ந்துடலாங்கிற அவசரத்துல சிவகாமி கிளம்பி கடைசியில சிவகாமி வாதாபிக்கு போயிட்டு இருக்காளோ என்ன ஆனாலோ தெரியல. அங்க ஒரு பெரிய கதையே ஓடிட்டு இருக்கு. ரொம்ப ஒரு மாதிரியான ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலையில இப்ப மாமல்லர், பரஞ்சோதி, சிவகாமி எல்லாருமே சுத்திட்டு இருக்கிறாங்க. பரஞ்சோதிக்கு என்ன தர்ம சங்கடம்னா அம்மாவுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலையேங்கிறது. இப்படி எல்லாருமே ஒரு மாதிரியான ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது இந்த கதையை அப்படியே இன்னைக்கு முடிக்கிறேன். அடுத்த அத்தியாயத்துல என்ன நடக்குதுங்கிறத மேற்கொண்டு விவரமா தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் காத்துருங்க. நன்றி.